கோத்தாபயவுக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. அரசமைப்பு மாற்றம் குறித்து ஜனாதிபதி தலைமையில் தீர்மானம். மஹிந்தவை எதிரில் வைத்துக்கொண்டே விமர்சன கணைகளை தொடுத்த அமெரிக்காவின் முக்கியஸ்தர். ஜனாதிபதியின் சொற்போரால் அதிர்ந்தது சர்வ கட்சி குழு கூட்டம். இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி Ceylon Voice குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் ஆயிடுங்க. கோத்தாபயவுக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச உட்பட ஏழு சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்துள்ள வழக்கொன்றை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுக்குமாறு மூன்று நீதிபதிகள் அடங்கிய விசேட மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு சம்பத் அபேகோன், சம்பத் விஜயரத்ன மற்றும் சம்பா ஜானகி ராஜரத்ன ஆகியோர் அடங்கிய விசேட மேல் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குற்றம் சுமத்தப்பட்ட தரப்பினர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் வழக்கு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள விதம் சம்பந்தமாக தாம் அடிப்படை எதிர்ப்பை முன்வைத்துள்ளதாக எதிர்பார்த்துள்ளதாக கூறியுள்ளனர். இதற்கு அமைய வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுக்க மூன்று நீதிபதிகள் அடங்கிய விசேட மேல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. அன்றைய தினம் அடிப்படை எதிர்ப்பை முன்வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தரப்பினர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் மெத்தலமுலன பிரதேசத்தில் டி ஏ ராஜபக்ச நினைவிடம் மற்றும் அருங்காட்சியகத்தை நிர்மாணிக்க காணிகளை நிரப்புதல் மற்றும் அபிவிருத்தி செய்தல் கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான முப்பத்தி மூணு மில்லியன் ரூபாய் அரச பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக கோத்தாபய உட்பட ஏழு பேருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றம் சுமத்தப்பட்டுள்ளவர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். காணிகளை நிரப்புதல் மற்றும் அபிவிருத்தி செய்தல் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் பிரசாந்த் ஹர்சனடி சில்வா, கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்களாக பாத்திரவதி கமதாச, சுமக்திம ஆட்டிகல, சமன்குமார, கல்பாத்திடி மெண்டிசாலியம், மல்லிகா குமரி சேனாதீரி ஆகியோர் வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஏனைய பிரதிவாதிகள் ஆவர். டி ஏ ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச உட்பட ராஜபக்ச சகோதரர்களின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசமைப்பு மாற்றம் குறித்து ஜனாதிபதி தலைமையில் தீர்மானம். அரசமைப்பு மாற்றம் குறித்து இறுதி முடிவு எடுப்பதற்காக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தலைமையில் அரசு தரப்பு இன்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் கூட உள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஐக்கிய தேசிய முன்னணி அரசின் ஒன்பது பிரதிநிதிகள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இரு பிரதிநிதிகள் மற்றும் தமிழ் தரப்பில் இரா சம்பந்தன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுகின்றனர். குறித்த கூட்டத்துக்கு மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொது எதிரணி மற்றும் ஜேவிபி அழைக்கப்பட்டிருப்பதற்கான தகவல் ஏதுமில்லை. புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சிகள் முட்டுக்கட்டை நிலையை அடைந்திருக்கின்றமையை அடுத்து அது குறித்த கடந்த இருபதாம் திகதி புதன்கிழமை ஜனாதிபதி சிறிசேனவை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் ஜனாதிபதியின் இல்லத்தில் தனியாக சந்தித்து தமது கடும் எதிர்ப்பையும் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தினார் என தகவல் வெளியாகியுள்ளன. சம்பந்தனின் அதிருப்தி நிறைந்த கருத்துக்களை செவிமடுத்த ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன அடுத்த நாள் தாம் நாடாளுமன்றக்கு வருவார் என்றும் அங்கு பிரதமருடனும் சம்பந்தனுடனும் ஒன்றாக பேசி முடிவுக்கு வரலாம் என்றும் சம்பந்தனிடம் தெரிவித்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக அடுத்த நாள் இருபத்தி ஓராம் தேதி கடந்த வியாழக்கிழமை நாடாளுமன்றக்கு வருகை தந்த ஜனாதிபதி அங்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவையும் சம்பந்தனையும் ஒன்றாக அழைத்து சத்தம் சந்தடியின்றி பேச்சு நடத்தினார் என்றும் கூறப்படுகின்றது. அப்போதே சம்பந்தப்பட்ட தரப்புகளை கூட்டி அரசமைப்பு மாற்றம் குறித்து காத்திரமான சில முடிவுகளை எடுப்பது என அங்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த தீர்மானத்தின்படியே இன்று மாலை ஆறு மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இந்த விவகாரம் தொடர்பான கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்துக்கு மஹிந்த தரப்பினரையும் தாம் அழைப்பதாக நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக பிரதமரையும் சம்பந்தனையும் சந்தித்த போது ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன கூறியிருந்தார். எனினும் இதுவரை இது தொடர்பான அழைப்பு ஏதும் மஹிந்த தரப்பினருக்கோ ஜேவிபியினருக்கோ வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி தரப்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, அமைச்சர்கள் லக்ஷ்மண் கிரியல்ல, மலிக் சமரவிக்ரம ஆகியோரும், ஐக்கிய தேசிய முன்னணி அரசின் சார்பில் அதில் அங்கம் வசிக்கும் அமைச்சர்களான ரவுப் ஹக்கீம், மனோ கணேசன், ரிசாத் பதியுதீன், திகாம்பரம், சம்பிக்க ரணவக்க, ராஜித சேனாரத்ன ஆகியோரும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தரப்பில் நிமால் சிறிபால டி சில்வா, சரத் அமுனுகம ஆகியோரும் இன்றைய கூட்டத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசமைப்பு ஒன்றை ஏற்படுத்துதல், தற்போதைய அரசமைப்பை அப்படியே மறுசீரமைத்தல், தற்போதைய அரசமைப்புக்கு முக்கிய திருத்தங்களை செய்தல் போன்ற பல்வேறு உபாயங்கள் குறித்து இன்றைய கூட்டத்தில் பரிசீலிக்கப்படக்கூடும் என்பது எதிர்பார்க்கக்கூடியதாகும். மஹிந்தவை எதிரில் வைத்துக்கொண்டே விமர்சன கணைகளை தொடுத்த அமெரிக்காவின் முக்கியஸ்தர். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை எதிரில் வைத்துக்கொண்டே ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அமெரிக்காவிற்கான முன்னாள் பிரதிநிதி சமந்தா பவர் கடுமையான விமர்சன கணைகளை தொடுத்துள்ளார். நிதி அமைச்சர் மங்கள சமரவீரவின் அரசியல் வாழ்க்கைக்கு முப்பது ஆண்டுகள் பூர்த்தியாவதனை முன்னிட்டு நடைபெற்ற விசேட நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் இடம்பெற்ற அரசியல் குழப்ப நிலைமைகள் குறித்து சமந்தா பவர் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் தற்போதைய ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேனவும் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் பங்கேற்றிருந்தனர். எனினும் சமந்தா பவர் உரையாற்றும் போது மைத்திரி அரங்கில் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமந்தா பவர் மேலும் கூறுகையில், நாட்டில் இடம்பெற்ற அரசியல் குழப்ப நிலைமைகளின் போது ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அனைவரையும் வாழ்த்துகின்றேன். ஐம்பது நாட்கள் நாட்டில் நிலவிய அரசியல் ஸ்திரமற்ற நிலைமையின் போது நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு அமைச்சர் மங்கள சமரவீர வழங்கியிருந்த பங்களிப்பு மிக முக்கியமானது. சிவில் சமூகம், ஊடகங்கள் மற்றும் நீதிமன்றம் என்பன ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு எடுத்த முயற்சிகள் பாராட்டுக்குரியவை. ஜனநாயக விரோத சக்திகள் கடும் அழுத்தங்களை பிரயோகித்த போதிலும் அதனை இலங்கையின் நிறுவனங்கள் வெற்றிகரமாக முறியடித்தன என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பரக் ஒபாமாவின் எட்டு ஆண்டு கால ஆட்சியில் கடமையாற்றிய போது தாம் சந்தித்த மறக்க முடியாத சிலரில் மங்கள சமரவீரவும் ஒருவர் எனவும் அவரது மிகவும் உச்சகட்ட திறமைகள் இன்னமும் வெளிப்படவில்லை எனவும் சமந்தா பவர் புகழாரம் சூட்டியுள்ளார். ஜனாதிபதியின் சொற்போரால் அதிர்ந்தது சர்வ கட்சி குழு கூட்டம். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் அதிகார பகிர்வு புதிய அரசமைப்பு உருவாக்கத்துக்கு என்ன அவசரம் என்று சர்வக்கட்சி குழு கூட்டத்தை கூட்டச் சொன்னீர்கள் என ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனை கடிந்து கொண்டுள்ளார். இதன்போது நீங்கள் அரசியல் தீர்வுகளுக்கு தயார் இல்லை என்றால் சொல்லுங்கள், நாங்கள் மாற்று தீர்மானத்தை எடுக்க வேண்டி வரும் என சம்பந்தன் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சி தேக்கமடைந்திருந்த நிலையில் அதனை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை சந்தித்து கோரியிருந்தார். அந்த கோரிக்கைக்கு அமைவாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன சர்வ கட்சி குழு கூட்டத்தை நேற்று கூட்டியிருந்தார். கூட்டம் ஆரம்பித்ததும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இரா சம்பந்தனை நோக்கி இந்த சர்வ கட்சி குழு கூட்டத்தை ஏன் அவசரமாக கூட்டச் சொன்னீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்கத்தின் அடுத்த கட்ட பணிகள் தொடர்பில் ஆராய்வதற்கே கூட்டத்தை கூட்டச் சொல்லி இருக்கிறேன் என கேட்டதாக பதிலளித்துள்ளார். அதற்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன நாட்டில் பல்வேறு பிரச்சினைகள் இருக்கின்ற சூழலில் இந்த விடயம் தொடர்பில் ஏன் அவசரம் காட்டுகின்றீர்கள் என இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த கேள்விக்கு சம்பந்தன் இவ்வாறு பதிலளித்துள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் தேர்தலின் போது நீங்கள் வாக்குறுதி வழங்கியிருந்தீர்கள். அந்த பணியை முன்னெடுக்க நாடாளுமன்றம் அரசமைப்பு நிர்ணய சபையாக மாற்றப்பட்டது. அதனை ஏகதனமாக எல்லோரும் ஆதரித்திருந்தார்கள். வழிநடத்தல் குழு உள்ளிட்ட புதிய அரசமைப்பு உருவாக்கப் பணிகள் யாவும் தங்களின் அனுமதியுடன் முன்னெடுக்கப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி அரசியல் குழப்பம் காரணமாக புதிய அரசமைப்பு உருவாக்கப் பணிகளை முன்னெடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். புதிய அரசமைப்பு ஊடாகவே நாட்டிலுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என விவகாரம் தூக்கி வீச முடியாது.
அதிகாரத்தை பகிர்ந்து அரசியல் தீர்வை உங்களால் வழங்க முடியுமா இல்லையா என்பதை கூறுங்கள். நாடு பிளவுபடாமல் இருக்கவே விரும்புகின்றோம். நீங்கள் அரசியல் தீர்வுக்கு தயாரில்லை என்றால் சொல்லுங்கள், நாங்கள் மாற்று தீர்மானத்தை எடுக்க வேண்டி வரும் என்று பதிலளித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதிக்கும் இரா சம்பந்தனுக்கும் இடையில் நீண்ட நேரம் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து அதிகார பகிர்வை அரசமைப்பினுள் எப்படி புகுத்துவது, அதனை எவ்வாறு செயற்படுத்துவது என்பது தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு நாலு பேர் கொண்ட புதிய குழு நியமிக்கப்பட்டது.